வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் R.S. மருத்துவமனை மற்றும் DVM சேவா பாலம் இணைந்து இலவச பொது மருத்துவ முகாம். திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் அருகில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக அவைத்தலைவர் PTC.P. ராஜேந்திரனின் மருத்துவமனையான R.S. மருத்துவமனையும் நிறுவனர் எம் இருளப்பனின் DVM சேவா பாலம் இணைந்து இன்று 15.3.2025 சனிக்கிழமை காலை R.S. மருத்துவமனையில் இலவச பொது மருத்துவ முகாமினை நடத்தினர். மருத்துவ முகாமில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி, முன்னாள் தேர்தல் ஆணையாளர் சோ ஐயர் IAS, சுங்கத்துறை உதவி ஆணையாளர் எம் அழகேசன் IRS ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், கௌரவ விருந்தினராக திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் எஸ் ரஜினிஷ், தொழிற்சங்க அரிமா என் துரைராஜ், ஸ்ரீ சங்கர வித்யா கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் அரிமா ஜே ரங்கநாதன் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தனர். முகாமில் இரத்த அழுத்தம், ECG, பெண்களுக்கான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மாணவ மாணவியர்களுக்கு மனநல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், போதை மறுவாழ்வு, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் பார்வை கோளாறு, கண் அழுத்தம், கண்புரை, பல் மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறப்பு மருத்துவ பரிசோதனையுடன் ஆலோசனை மற்றும் இலவச மாத்திரை மருந்துகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சௌதாமணி, ராஜேந்திரன், ஆர் எழில்வாணி, ஏ வினோதா உள்ளிட்டவர்கள் குத்து விளக்கு ஏற்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை SAP enterprises MD R Anandakumar வரவேற்றார். நிகழ்ச்சியில் doctor N Prabhu, doctor PS Ganesh Babu, doctor S Mahesh, doctor S Selvapriya, doctor J M Bharath Arjun, doctor S Udayakumar, doctor C Santhoshkumar மற்றும் டாக்டர் எம் தீபிகா ரமேஷ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் RS மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் உறுப்பினர்களுடன் சேவா பாலன் நிர்வாகிகள் S Benjamin, R Ramalingam, S Chandran, K Ganesan, J Marudhupandian, L Marimuthu என்கின்ற Vignesh, R Velraj, Dubai Ramesh, M V Raghavan, Kolathur A Saravanan மற்றும் வி விமல் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். இறுதியாக RS மருத்துவமனையின் மேலாளர் டி ராஜா முகமது நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி, முன்னாள் தேர்தல் ஆணையாளர் சோ ஐயர் IAS மற்றும் சுங்கத்துறை உதவி ஆணையாளர் எம் அழகேசன் IRS ஆகியோர் இரத்த அழுத்த பரிசோதனை செய்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் அதிமுகவை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளுடன் பகுதி நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், வட்ட நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைவு பரிசுகளுடன் சால்வை அணிவித்து மலர்கொத்து வழங்கினார் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் PTC.P. Rajendran. இலவச பொது மருத்துவ முகாமின் அலங்கார வடிவமைப்பை 10வது வட்ட அதிமுக செயலாளர் மற்றும் சுமங்கலி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் உரிமையாளருமான அம்சா தோட்டம் ஏ ராஜி செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.